இல்லை, இப்போ எது பேசினாலுமே இப்போ வந்து போட்டின்னு ஒன்று உருவாயிருச்சு. விஜய் இடத்துக்கு SK வந்துட்டார், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்தவர் SK. Vijay அப்படி கிடையாது. இப்போ ரஜினி கமலுக்கு அடுத்து விஜய் அஜித் இடத்துல வந்து இப்போ என்ன பண்ணுவார்னா அஜித் அண்ட் SK வந்து நிற்பாங்க, ஏகே அண்ட் SK வந்து நிற்பாங்க. அந்த பக்கம் விஜய் அஜித்தோட அந்த ஆடியோ லான்ச், இந்த பக்கம் எஸ்கேல வந்து ரஜினி அண்ட் கமலுங்கும் போது அதுதான் என்னென்னா அரசியல் களம்ங்கிறது வேற அண்டு சினிமா துறைங்கிறது வேறையா, ரெண்டு எடுத்துக்கிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை சார். பட் ஒருவேளை Jana Nayagan தொடர்ந்து மிகப்பெரிய ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட் ஆகி போயிடுச்சு அப்படின்னா அந்த மாதிரி 14th வரும்போது தேட்டர் டிஸ்டர்பன்ஸ் ஒன்று தான் கண்டிப்பாக நடக்கும்.
Coffee kadai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு வெங்கடேஷ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
Jana Nayagan பராசக்தி படங்கள் பொங்கலுக்கு வருது, போட்டி போடுது அப்படிங்கிற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுலேருந்து விஜய்க்கு போட்டி ஆகிறாரா சிவகார்த்திகேயன் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இப்போ பார்த்தீங்கன்னா Jana Nayagan ஆடியோ லான்ச் நடக்க போகுது, சிவகார்த்திகேயனோட ஆடியோ லான்ச் அந்த டைமில் நடக்க போகுது, ரஜினி கமல் வந்து இசை வெளியீட்டு விழாவிற்கு வர்றாங்க. இது வந்து என்னன்னா விஜய்ங்கிற ஒரு பின்பத்தை உடைக்கிறதுக்காக இவ்வளவு பிரம்மாண்டமாக இவங்களும் பண்றாங்கிற ஒரு விமர்சனம் இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, SK உடைய பராசக்தி ஆடியோ லான்ச்சுக்கு கிட்டத்தட்ட ரஜினி கமல் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா கமல் கண்டிப்பாக 100% வருவார், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா டிஎம்கேவோட ஒரு அங்கமாயிட்டார். அப்படிங்கும்போது அடுத்து ரஜினி சாருக்கு வந்து எப்போவுமே SK மேலே ஒரு தனி மரியாதை இருக்குது. SK வந்து ஒரு அண்ணா அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு ஒரு காட்ஃபாதராக தான் ரஜினி சார் நினைக்கிறார், SK நினைக்கிறேன், ரஜினி சார் நினைக்கிறார். அப்படிங்கும்போது அவருடைய வளர்ச்சியில் வந்து எப்பவுமே இந்த டிவி சீரியல் இதில் கூட பண்ணும்போது கூட அந்த காம்பேர் பண்ணும் கூட ரஜினி சாருக்கும் நிறைய வாழ்த்துக்கள் சொன்னார், நல்லா இருக்குது, அடுத்து டெவலப் பண்ணணுன்ட்டு. அமரன் படம் பார்த்ததுக்கு பிறகு ஒரு கமர்ஷியல் ஹீரோ வந்துட்ட எஸ்கேன்னு சொல்லி அவர் கூப்பிட்டு நிறையா வாழ்த்துக்கள் சொன்ன விஷயம் நிறையா இருக்குது. அதனால் இது விஜய்க்கு எதிராக அப்படின்னு வந்து மற்றவர்கள் பார்வைக்கு இருந்தால் கூட ஒரு ப்ரொமோஷனுக்கு SK தூக்கிவிடும் போது இது ரெட் ஜெயண்டுடைய மூவி இது. அப்படிங்கும்போது பராசக்தி 1965 நடந்த மேட்ரு, கலைஞர் அவர்களுடைய அந்த சுய வரலாறு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் அதுக்குள்ளே அடங்கியிருக்கு. இப்போ அதற்குரிய விஷயங்கள் ப்ரொமோஷனை வந்து நிறையா இப்போ திராவிட முன்னேற்ற கழகமும் சரி ரெட் ஜெயண்டும் சரி எல்லாம் கலந்து SK விரலில் கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜில் இருக்காங்க. ரெண்டாவதாக படமும் வந்து நல்லா வந்திருக்கு எனக்கு ஒரு தகவல். ஏன்னா ரியல் சம்பவம் அந்த மாதிரி மேட்டர்களை இப்போ ஆடியன்ஸ் பக்கத்து ரொம்ப லைக் பண்ணுறாங்க. என்ன நடந்ததுன்னு தெரியாதவங்களுக்கு சில விஷயம் சொன்னாலும் புரியாது. அப்போ அந்த விஷுவலை பார்க்கும்போது அது இப்படிலாம் நடந்ததா 65ல ஒரு மாணவர் இப்படி வந்து புரட்சிகரமாக பண்ணியிருக்காரா அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ நல்ல ஒரு கண்டென்ட். ஸோ இந்த பக்கம் நீங்கள் அப்படியே எடுத்துட்டீங்கன்னா விஜயோட Jana Nayagan வந்து மலேசியாவில் 27ஆம் தேதி நடக்குது. பட் அதற்கு வந்து விஜய் போகிறாரு, அது சம்மந்தப்பட்டவரோட கூட நடித்தவர்கள் மட்டும் போகிறாங்க. இங்கே அதற்கு வேண்டிய ஏற்பாடுகள் பண்ணியிருக்காங்க. அஜித் போவாரா சிம்பு போவாரா அப்படிங்கிற ஒரு விஷயம் பேசப்பட்டிருக்கும் போது சிம்பு போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அவர் கிட்டத்தட்ட இப்போ வந்துட்டு நாளைக்கு வர்றாரு இங்கே சென்னை வந்து நேராக மதுரை அரசன் படப்பிடிப்பு போகிறாரு. இப்போ அஜித் அங்கே இருக்கார். இப்போ அந்த டைமில் அவர் இருப்பாரான்னு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. 26 27 இருப்பாராங்கிறது ஒரு டவுட் எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே.
ஸோ அதனால் அதுக்கு முன்னாடி இங்கே வந்துட்டாருன்னா அவர் போகிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி.
ம்.
விஜய் அவர் நல்லா வந்து அஜித் அழைக்கப்பட போகிறதா ஒரு தகவல் எனக்கு வந்திருக்கு. இங்கே கிட்டத்தட்ட நீங்கள் சொன்னது மாதிரி ரஜினியும் கமலும் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
ம்.
ஏன்னா ஒரு பக்கம் இவர்களை அழைக்கும் போது, ஏன்னா அடுத்த படம் வந்து ரஜினியும் கமலும் சேர்ந்து பண்ணக்கூடிய படத்தை ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் தயாரிக்கிறாங்க. உதயநிதி அவருடைய சன் இன்பநிதியை தயாரிப்பில் தான் ரஜினியும் கமலும் நடிக்கிறாங்க. அதில் one of the partner Rajkamal films உள்ள நுழையிறாங்க. அப்படிங்கும்போது இது சம்மந்தப்பட்ட வேலைகள் இப்பொழுது வந்து இது ரஜினி கமல் ஒரு நல்ல நண்பர்களை கூட இவர்கள்ட்ட ஒரு நெருங்கிய நட்பு வட்டாரத்துக்குள் இருக்காங்க. அப்போ எஸ்கேயுடைய அந்த ஆடியோ லான்ச்சுக்கு அழைக்கப்பட்டால், ஸோ நேரு இண்டர் ஸ்டேடியம் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அழைக்கப்பட்டால் கண்டிப்பாக வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
Okay sir. ஏன்னா இப்போ சமீபத்தில் SK அவர்கள் பேசின ஒரு பேச்சும் வந்து ஒரு சர்ச்சையை லைட்டாக ஒரு சலசலப்பை ஏற்படுத்துனுச்சு. எனக்கு வந்து நடிகர்களுக்கு அந்த அளவுக்கு அறிவில்லைங்கிற மாதிரியான டோனில் எனக்கு வந்து இன்ஸ்டாகிராமை தவிர வேறு எதுவுமே யூஸ் பண்ண தெரியாது, எனக்கு அவ்வளோதான் தெரியும், நடிகர்கள் எனக்கு நடிக்க தெரியும், எனக்கு இவ்வளோதான் தெரியுங்கிற பொழுது இது இன்டைரக்டாக விஜய் அட்டாக் பண்ணுற மாதிரி இருக்குது. அவர் அரசியலுக்குள்ள வந்திருக்காரு, அப்போ நீங்கள் நடிகர்களை நம்பாதீங்கிற ஒரு டோனை இன்டைரக்டாக சொல்கிற மாதிரி இருக்குல்ல.
இல்லை, இப்போ எது பேசினாலுமே இப்போ வந்து போட்டின்னு ஒன்று உருவாயிருச்சு. விஜய் இடத்துக்கு SK வந்துட்டார் அப்படிங்கிற அளவுக்கு பேசப்பட்டிருக்கும் போது SK ஒரு யதார்த்தமாக எது பேசினாலுமே அது விஜயை நோக்கி பேசுகிறாரா அப்படிங்கிற அந்த ஒரு பார்வை எல்லாத்துக்குமே போயிடுச்சு.
ம். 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 ம்.
இப்போ அதை வந்து யாருனாலும் தவிர்க்கவே முடியாது.
ம்.
அவர் சோஷியல் மீடியாவில் நான் அந்த இதுக்குள்ளே இன்ஸ்டாவில் இதுலேயும் நான் இல்லை எனக்கு. ஏன்னா செகண்ட் திங் அவருக்கு அதுலேயும் அவர் ஆக்ட் பண்ணுறது வைக்கிறதுக்கே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நேரம் இல்லை. இப்போ நீங்கள் விஜய் அவர்கள் நீங்கள் இன்ஸ்டாவிலையோ இந்த எக்ஸ்லேயோ எது பண்ணாலுமே அவருக்கு வந்து ஜெகதீஷ் தான் எல்லாமே பார்த்துக்கிறார்.
ம்.
விஜய்க்கு வந்து எதுவுமே பார்க்க மாட்டார். ஏன்னா அதற்காக தான் ஜெகதீஷே உள்ளே போனது ஃபஸ்ட்டு. ஜெகதீஷ் வந்து நம்ம இந்த ஜிவி பிரகாஷ்ட தான் இருந்தார்.
ம்.
இப்போ இதெல்லாம் பார்த்துட்டு பண்ணும்போது தான் ஜெகதீஷை தூக்கி வச்சுக்கிட்டார் அவர். ஸோ அதுக்கு தனி டிபார்ட்மெண்ட்டாக வேலை செய்கிறாங்க. இப்போ இதுக்குள்ளே அவர்கள் போய் என்ன வருது என்னன்னே முதல் தெரியாது, விஜய்க்கோ சிவகார்த்திகேயன் கூட தெரியாது.
ம்.
பட் இவர் இதெல்லாம் இல்லைங்கிற விஷயத்த சொல்கிறார், அவ்வளோதான்.
ம்.
அதனால் எல்லாத்துக்குமே எனக்கு அறிவு இருக்கா அறிவு இல்லைங்கிற விஷயத்தை அவர் கன்வே பண்ணுறாரு. அதை வந்து அவருடைய பேசுகிறத எடுத்துக்கிற முறைகள் நம்ம எடுத்துக்கலாம்.
ம்.
பட் அவர் வந்து நேரடியாகவோ மறைமுகமோ யாரையும் வந்து அட்டாக் பண்ணி பேசலைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஏன்னா இன்னைக்கு சிவகார்த்திகேயனோட வளர்ச்சி மிகப்பெரிய வளர்ச்சி. இன்னைக்கு வந்து விஜய் அவர்களுக்கு 25 வருஷம் ஆயிருக்குன்னா சிவகார்த்திகேயனுக்கு அதை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கு. ஏன்னா இன்னைக்கு டெக்னாலஜி அதிகமாக இருக்குது, அவரை ப்ரூவ் பண்ணுறதுக்கான பிளாட்ஃபார்ம் நிறைய இருந்ததுனால அதை யூஸ் பண்ணி வந்துட்டார். அப்படிங்கிற பொழுது 25 30 வருஷம் விஜயோட சினிமா பயணங்கிற போது ரெண்டு பேரோட கம்பேரிசனே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல.
விஜய் அவர்கள் வந்து 35 இயர்ஸ் ஆயிடுச்சு சார். கிட்ட 90s உள்ளே வந்தவர் அவர்.
ம். ம்.
35 இயர்ஸ் ஆகிடுச்சு. sivakarthikeyan வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு 15 இயர்ஸ்க்குள்ளே தான் இருக்கும். பட் என்னதான் வந்து ஒரு அனுபவம் தான். இப்போ நீங்கள் வந்து ரொம்ப லாங் பீரியட் இருந்துட்டு வர அனுபவம் இல்லை. நீங்கள் 1 இயர் ஒரு 2-3 படங்கள் பண்ணாலே உங்களோட அனுபவங்கள் வந்துடும், என்ன பழக்க வழக்கங்கள் எப்படிங்கிறத தெரிஞ்சிடும். பட் இவர் எல்லாமே பேசிக்காக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்தவர் SK.
ம்.
விஜய் அப்படி கிடையாது. நேரடியாக அவருடைய தந்தை மூலமாக ஸ்ட்ரைட்டாக சின்ன வயசில் நடிச்சிருக்காரு.
ஸோ 2-3 படம் நிறைய படங்கள் நடிச்சிருக்கார். சின்ன வயசு விஜய் கூட ரஜினி கூட நடிச்சிருக்காங்க. பட் இதற்கு பிறகு ஸ்ட்ரைட் ஹீரோ வந்ததுனால அந்த கஷ்டம் அவருக்கு தெரியாது, விஜய் அவர்களுக்கு தெரியாது. ஸோ நேரடியாக ஹீரோவானவர். இவர் கஷ்டப்பட்டு உளுந்தடிச்சு ஓடி வந்தவர் இவர் ஹீரோவன் இன்றைய. பட் இவருடைய சொந்த முயற்சியில் தான் நிற்கிறார் SK. அவருடைய உண்மையான உழைப்பு, போராட்டம், நிறைய என்ன சொல்கிறதுன்னா எல்லாத்தினுடைய அந்த அவமானங்களை தாண்டி தான் வந்து SK நிற்கிறார். ஸோ அந்த வளர்ச்சி சாதாரண வளர்ச்சி கிடையாது. கடைசியில் நீங்கள் கோட்டில் வந்து விஜய் தூக்கி துப்பாக்கி கொடுத்துட்டாரு, நீங்கள் போங்க நான் உங்கள் ஆட்களை நான் பார்த்துக்கிறேன்னு சொன்ன ஒரு விஷயம் கிட்டத்தட்ட அதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் எதை நோக்கி போகிறீங்களோ நீங்கள் போங்க, விட்டு போகிறத நான் பார்த்துக்கிறேன்னு. ஸோ கிட்டத்தட்ட அதுதான் உண்மையாக இருக்குது. இல்லைன்னா அந்த சீன் வந்து சிவகார்த்திகேயன் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை உங்களுக்கு. விஜய் வெங்கட் பிரபு சொன்னோடனே விஜய் ஓகேன்னு சொல்கிறாரு. ஒன்றும் தப்பு இல்லை. விஜய் போகிற இடத்துக்கு இவர் வரட்டுமே, SK வரட்டுமே, அந்த இடத்த ஃபுல் பண்ணட்டுமே, கண்டிப்பாக ஃபுல் பண்ணுவேன்னு தான் நான் நினைக்கிறேன். நான் அது
ஓகே சார். அப்புறம் வந்து விஜய் மேலே ஒரு விமர்சனம் நம்ம ஆதவன் அவர்களே வச்சிருக்காரு. கண்டிப்பாக 2027 விஜய் நடிக்க வருவார், நான் ரசிகரை தாண்டி நடிக்க வந்தேன்னு சொல்லுவார் அப்படிங்கிற ஒரு விமர்சனம் விஜய் ரசிகர்கள் கொஞ்சம் காயப்படுத்திருக்குன்னு நினைக்கிறேன். இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதான் முன்னாடியே வந்து ஒரு விஷயம் நான் பேசப்பட்டது என்னன்னா, டிவிகேனுடைய கட்சி கட்டமைப்பு வந்து விஜயை தவிர வேறு யாரும் பெருசாக வந்து தெரியல. இங்கே புஷி ஆனந்தோ ஆதவ அர்ஜுனாவோ ராஜ்மோகனோ இருந்தால் கூட பெரிய லெவலில் ஒரு பேக் போன் இல்லாமல் இருந்தது விஜய் அவர்களுக்கு. சரி ஓகே, ஒரு ட்ரையல் பார்க்குறாரு, கண்டிப்பாக 26 முடிச்சோன்னா வருவார் அப்படிங்கிற விஷயம் தான் எல்லாரும் முடியும் பேசப்பட்டு இருந்தது, பார்க்கப்பட்டு இருந்தது. ஆனால் இப்போது அது அப்படியே தலைகீழாக மாறி இருக்கு. என்னைக்கு செங்கோட்டையன் உள்ளே வந்தாரோ, 2 நாளைக்கு முன்னாடி நாஞ்சில் சம்பத் உள்ளே வந்தாரோ, அங்கேயே அந்த டிவிகேனுடைய கோட்டை வந்து செதுக்கப்பட்டுட்டு இருக்குன்னு நான் சொல்ல முடியும் அதை. ஆனால் கண்டிப்பாக விஜய் அவர்கள் வந்து 2026 கனவு நிறைவேறினாலும் சரி, நிறைவேறலாம்னு சொல்லி கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய 2031 வரைக்கும் கூடிய அந்த 5 வருட காலங்களில் விஜய் அரசியலில் மட்டும்தான் இருப்பார். சினிமாவுக்கு வாய்ப்பு இல்லை. அது தெளிவான ஒரு முடிவாக தெரியுது. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு போஸ்டர் கொடுத்துட்டார். செங்கோட்டையனுக்கு ஒரு போஸ்டர் கொடுத்தாரு, நாஞ்சில் சம்பத்துக்கு ஒரு போஸ்டர் கொடுத்தாரு. தன்னுடைய ரசிகர்களை தொண்டர்களை வந்து அவர் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு வந்து இது பிளான் பண்ணிட்டு இருக்கார். இப்போ இந்த 5 வருட போராட்டம் அடுத்து 2031 மிகப்பெரிய அளவில் பேசப்படும். அதனால் சில பேருடைய கருத்து ஒன்றும் இல்லைங்க, வந்து 2026 எலெக்ஷன் அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, வந்துடுவார் அப்படின்னு பேசப்பட்டு இருக்கு. நம்மக்கிட்ட எதுவுமே கிடையாது.
கிடையாது.
ஜட்ஜ்மெண்ட் வந்து யாருன்னா மக்கள் தான். மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னே தெரியாது, என்ன பண்ண போகிறாங்கன்ற விஷயமே தெரியாது. கடைசி ஒரு நாளைக்கு முன்னாடி எல்லாமே தலையில மாறக்கூடிய வாய்ப்புகள் நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. அந்த பேஸில் ஏதோ நான் வந்து அதிசயம் நடந்துட்டாலும் வச்சுங்களேன், ஒன்றுமே பண்ண முடியாது. பட் இருந்தாலும் இந்த செங்கோட்டை நாஞ்சில் வந்ததுக்கு, நாஞ்சில் சம்பத் வந்ததுக்கு பிறகு அவருடைய அரசியல் பாதை ரொம்ப வேகமாக போகுது. சினிமாவுக்கு மீண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் கிட்டத்தட்ட 99% இல்லை சார்.
சார், இதில் இன்னொன்று சொல்லணும்னா, பராசக்தியோட ஃபர்ஸ்ட் கம்பெனி அந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆகும்போது ஆர்கானிக் வியூஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை போடுறாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா Jana Nayagan ஓட ஃபர்ஸ்ட் சிங்கிளில் வந்து நிறைய பாட் வியூஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சச்சரவுகள்லாம் வருது. ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி டைரெக்டாக வந்து அந்த படத்தை தான் அட்டாக் பண்ணுறங்கிறது நம்ம எல்லாருமே புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது. அப்படி நடக்கும் பொழுது விஜய் சிவகார்த்திகேயனை விஜய்க்கு எதிராக பயன்படுத்துகிறார்களாங்கிற ஒரு கேள்வி வரும்ல.
இல்லை, இப்போ சூழ்நிலை அந்த மாதிரி தானே இருக்குது உங்களுக்கு.
எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சூழ்நிலையுடைய கருத்தில் கொண்டு தான் எல்லாமே உங்களுக்கு மாறுதல் வரும்.
ம்.
இப்போது விஜய் அட்டாக் பண்ணுறதுக்கு யார் இருக்காங்கன்னா பெரிய அளவில் இன்றைக்கி இந்த நடிகர்கள் வந்து பேசுவாங்கன்னா கிடையாது. அதுக்கு தான் இப்போ வந்து வடிவேலை கொஞ்சம் அப்படியே உள்ளே இழுக்கிற வேலைகள் போய்கிட்டு இருக்கு.
ம்.
வடிவேலுக்கு அன்னைக்கு 2003 இருந்த மாஸ் இன்றைக்கி இருக்கான்னா அவர் இல்லை, ஜீரோவில் இருக்கார். இப்போ அவர் இன்றைக்கி ஒரு மக்கள் மத்தியில் செல்வா இருக்குன்னா கிடையாது. அப்படி வந்து 2021லேருந்து இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் பண்ண ஆரம்பிச்சிருக்கலாம் அவர். ஸோ மக்கள் மத்தியில் ஒரு செல்வாக்கு இழந்துட்டார் தான்.
ம்.
பட் இங்கே வந்து என்னென்னா சிவகார்த்திகேயன் விஜய்க்கு எதிராக த்ரெட் செய்யப்படுகிறாரா அப்படின்னா, அதாவது இது இது வந்து எது வேணாலும் நடக்கலாம். நீங்கள் இப்போ பராசக்திக்கு நீங்கள் இதெல்லாம் நீங்கள் செய்யணும் சிவகார்த்திகேயன் அப்படின்னு சொல்லும் போது படத்துக்கான வேலைகளை கண்டிப்பாக இறங்கி அவர் பண்ண தான் செய்வார். அவர் அரசியல் மேடைக்கோ அரசியலுக்குள்ளேயே வந்து எஸ்கே போகலை.
ம்.
படம் வெற்றி பெறணும், நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகணும். ஏன்னா இந்த படம் மிகப்பெரிய அளவு எதிர்பார்க்கப்படுற படமாக இருக்குது பராசக்தி. இப்போ அதனுடைய மாபெரும் வெற்றி அடைஞ்சிட்டால் சிவத்தினுடைய ரேஞ்ச் வேறு, இவர் அரசியலுக்கு போகிறார். இப்போ ரஜினி கமலுக்கு அடுத்து விஜய் அஜித் இடத்துல வந்து இப்போ என்ன பண்ணுவார்னா அஜித் அண்ட் SK வந்து நிற்பாங்க, ஏகே அண்ட் SK வந்து நிற்பாங்க.
ஓகே.
அந்த அந்த இடத்துக்கு இப்போ SK வந்து ரொம்ப வேகமாக போயிட்டுருக்கார். அதனால் இவர்களுக்கு இவர் எதிராக திசை திருப்பப்படுமா அப்படின்னா அது சூழ்நிலையை பொறுத்து தான் இருக்க அமையும்.
ம்.
கண்டிப்பாக திருப்பப்பட்டாலும் படலாம். பட் அவர் எதை நோக்கினா படத்தோட பராசக்திக்கு மட்டும்தான் SK உள்ளே போகிறார். ஸோ அரசியல் ரீதியாக கிடையாது.
உள்ள போகிறார். ஓகே,
மற்றவர் விதமாக நீங்கள் டைவெர்ட் பண்ணி விடலாம், ரூட்டை டைவெர்ட் பண்ணி விடலாம், சரிங்களா? ஆனால் அவருடைய இடம், அவருடைய நோக்கம் விஜய் போயிட்டார், அப்போ ஏகே மட்டும் இருக்கார்.
புரியுது.
ஏகே SK அப்படிங்கிற அந்த ஒரு சார்ட்டில் அவர் வர்றதுக்கு தான் இப்போ முழு கவனமும் இருந்து வந்து SK இருந்துகிட்ருக்கு.
இன்னொரு விஷயம் சார், இப்போ நீங்களே சொன்னீங்க Jana Nayagan ஆடியோ லான்ச்சுக்கு அஜித் அவர்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கண்டிப்பாக வந்தால் பயங்கரமாக இருக்குமே சார் அவரோட ஸ்பீச் எல்லாருமே. ஏன்னா இப்போ வந்து அஜித் அவர்கள் சமீபத்தில் தான் இன்டர்வியூ கொடுத்துருக்காரு, இதுவரை நம்ம அவர் பேசி கேட்கல. விஜயை பற்றி அஜித் என்ன பேச போறாரு, இல்லை அஜித்தை பற்றி விஜய் என்ன பேச போறாருங்கிறதே ஒரு பயங்கரமான ஒரு விஷயமா இருக்கும்ல. நீங்கள் எந்த மாதிரி எதிர்பார்க்குறீங்க?
இல்லை, அதுதான் ஆக்சுவலாக ஒரு நல்ல நண்பர்கள், அது ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. ரசிகர்கள் தான் போட்டிட்டு இருக்காங்க தவிர அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் ரெண்டு ரசிகர்களுமே ஒன்றா தான் இப்போ இருக்காங்க. ஆனால் நல்ல நண்பர்கள், ஒருத்தரை பற்றி ஒருத்தர் நல்லா விசாரிச்சுட்டு இருக்காங்க. இன்னமும் எப்படி ரஜினி கமல் வந்து ஒருத்தர் ஒருத்தர் ஃபோனில் விசாரிக்கிறாங்களோ அதே மாதிரி தான் விஜயும் அஜித்தும் பேசிகிட்டு இருக்காங்க. அவர்கள் பேசுகிறத நான் பேசுகிறேன்னா சொல்லுவாங்களே, யார்ட்டையுமே சொல்ல மாட்டாங்க. இல்லை, அந்த தேதியில் மேபி மலேசியாவில் 27 வரைக்கும் அஜித் இருந்தால் கண்டிப்பாக விஜய் அழைப்பார்.
ம்.
விஜய் அழைக்கும் போது ஏகே பிரதன வாய்ப்புகள் நிறைய இருக்கும். ஒருவேளை சரின்ட்டு போயிட்டாருன்னு வச்சிங்களேன், உண்மையிலேயே அந்த ஆடியோ லான்ச்சு தெரிக்கும்.
ம்.
அந்த பக்கம் விஜய் அஜித்தோட அந்த ஆடியோ லான்ச், இந்த பக்கம் எஸ்கேல வந்து ரஜினி அண்ட் கமலுங்கும் போது உண்மையிலேயே அது அது நினைக்கும் போதே ரொம்ப என்ன சொல்ற, ரொம்ப ஈகர் அதிகமாக அது தெறிக்க விடும்.
அதான் படம் மோதலாம், ஆடியோ லான்ச்சே மோதுதே அப்படிங்கிறது தான் இப்போ இங்கே ஒரு கேள்வியா இருக்கு.
<laughs> ஸோ மிகப்பெரிய தெறிக்க விடுறது மாதிரி இருக்கும் கண்டிப்பாக.
ம்.
இப்போது அதை AK64 Adhik Ravichandran பண்ணக்கூடிய ஒரு படத்துக்கு பிறகு அடுத்து ஒரு சிறுத்தை சிவா படத்துக்குள்ளே போகிறார்.
ம்.
சிறுத்தை சிவா வந்து கமிட் பண்ணிட்டார், இது முடிச்சோன்னு நம்ம பண்ணுவோம் நண்பான்ட்டார். ஆனால் மிக நெருங்கிய நண்பர்கள்.
ம்.
சிறுத்தை சிவாவும் அஜித் குமாரும் நெருங்கிய நண்பர்கள். இது தவிர நீங்கள் என்ன ராத்திரிலாம் 2-3 மணிக்கு தூக்கம் வரல, 2 பேரும் ஒன்றா மீட் பண்ணி கார் எடுத்துகிட்டு அப்படியே ஈசிஆர் வரைக்கும் ரவுண்ட்ஸ் பண்ணிட்டு வர்றவங்க இன்னைக்கு நடக்கிற விஷயம் அது. அதனால் சிறுத்தை சிவாவுக்கு ஒரு பெரிய பிரேக் தேவைப்படுது. அஜித் வந்து படம் பண்ணிட்டாங்க கன்ஃபார்மாக.
ஓகே.
பட் அந்த படத்தை ஸோ தயாரிக்கிற வாய்ப்புகள் ஸோ சன் பிக்சர்ஸ்க்கு போகுது.
ம்.
இப்போ சன் பிக்சர்ஸ் வந்து அஜித் AK65 சிறுத்தை சிவான்னா இங்கே விஜய் கேம்பஸ்குள்ளே போவாரா அப்படின்னு ஸோ அந்த ஒரு பார்வை எல்லாத்தையுமே பார்க்கப்படுது.
Okay okay.
இது விஜய் அரசியலுக்கு போனதுனால 4 பக்கமே வந்து சுற்றி சுற்றி அடிக்கிறது மாதிரி போகுது அது.
அப்போ தயாரிப்பு நிறுவனங்கள் இவங்களெல்லாம் வந்து ஒரு அரசியல் படுத்துற மாதிரி தானே இருக்கு. அந்த படத்துல நடிச்சீங்கன்னா இப்போ எங்க ப்ரொடக்ஷன்ல நடிக்க முடியாது, இல்லை எங்க ப்ரொடக்ஷன்ல நடிக்கிறீங்க அங்கே போகாதீங்க இப்படிங்கிற விஷயங்கள்லாம் ஒரு
இல்லை, அதுதான் என்னென்னா அரசியல் களம்ங்கிறது வேற, அண்டு சினிமா துறைங்கிறது வேறையா, ரெண்டு எடுத்துக்கிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை சார்.
ம்.
இங்கே வந்து விஜய்ங்கிற அந்த மிகப்பெரிய மக்கள் செல்வாக்குள்ள ஒரு கதாநாயகன், மாஸ் ஹீரோ அரசியலுக்கு வரும்போது எல்லா அரசியல் கட்சியிலையுமே இப்போ வந்து கொஞ்சம் நிலை தடுமாறி இருக்காங்க. எதை நோக்கி போகும் ஏன்னா மக்கள் நம்ப முடியாது. நீ டக்குன்னு அப்படி இந்த ரொட்டேட் பண்ணிட்டாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது நமக்கு அதை.
ம்.
அதனால் விஜயை இங்கே எப்படியாவது கம்கணும்னு மற்றவர்கள்லாம் எல்லாம் ஒரு பிளான் பண்ணும்போது இங்கே இந்த மாதிரி சில அவருக்கு எதிராக சில காய் நகர்த்தங்களாக கண்டிப்பாக நடக்கும். அது ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஒருவேளை இவர் AK65 Sun Pictures Siruthai Siva Ajith அந்த காம்போவை பற்றி அவர் அஜித் நினைக்காம ஃபீல் பண்ணாமல் அதை அடுத்து வரக்கூடிய விஷயம் தானே, வந்தால் சரி வராட்டே சரின்னு பார்த்துக்கிட்டு நண்பன் அழைத்தா விஜய் அழைக்கப்பட்டால், அது விஜய் வந்து அஜித் அழைக்கப்பட்டால் அஜித் போகிற வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
ம். ம்.
பட் இது வந்து என்னென்னா சொல்ல இல்லையா, அப்படி இந்த தலை சுற்றுற ஒரு மேட்ரு, எந்த பக்கம் எப்படி சுற்றுங்கிறதே தெரியாது.
ம்.
நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி பொறுத்திருந்தால் பார்க்க முடியும்.
ம். Okay sir.
ஆனால் போனால் சிறப்பாக இருக்கும். உண்மையிலேயே அஜித் வந்து Jana Nayagan ஆடியோ லான்ச்சுக்கு தளபதி திருவிழாவுக்கு போனார்னா அது மிகப்பெரிய பிரம்மாண்டமாக திருவிழா தான் நடக்குங்கிறத என்னுடைய பார்வையில் இருக்குது.
Okay sir. நம்ம பராசக்தி Jana Nayagan படம் ரெண்டுமே ஒன்றா மோத போது அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் Jana Nayagan தள்ளி போனதுக்கான காரணம் இந்த ஓடிடி பிரச்சனை இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொன்னாங்க. பராசக்தி அந்த டைமில் ரிலீஸ் ஆகிறது தான். இதை மக்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணுவாங்க?
இல்லை, கண்டிப்பாக உங்களுக்கு டைம் டூரேஷன் இருக்குது சார்.
ம்.
7 டேஸ் வேறு இருக்குது உங்களுக்கு.
ம்.
இப்போ ஜனநாயகன் 9th தான் ரிலீஸ் உங்களுக்கு, அது 14th தான் ரிலீஸ்.
ம்.
அப்போ 7 டேஸ்க்குள்ளே ஒரு படத்தினுடைய செலிப்ரேஷன் எல்லாமே கிட்டத்தட்ட நடந்து முடிஞ்சிடும். அதனால் இந்த படத்துக்கு பாதிப்புனால அது வருமா, அந்த அவர் எஸ்கே படத்தினால இது பாதிப்பு வருமாங்கிறது கண்டிப்பாக இருக்கிற வாய்ப்புகள் இல்லை.
ம்.
ஒருவேளை Jana Nayagan நல்ல அருமையான ஒரு கண்டென்ட் உங்களுக்கு, பிரமாதமான ஸ்கிரிப்ட், விஜயில் தெறிக்க விட்டுருக்காரு உங்களுக்கு, 2 கட்டப்பில் வராரு.
ம். ம்.
பட் அந்த படம் கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். பராசக்தியும் அதே தான். ஸோ ரியல் சம்பவத்தை எடுத்து 65க்கு நீங்கள் அந்த காலத்துக்கு கொண்டு போகிறாங்க எல்லாமே. நீங்கள் 1960 நடக்கிற இன்சிடென்ட் தான் அது. நீங்கள் படமே அப்படி தான் டோன் மாறும் உங்களுக்கு. அதை பார்க்குறதுக்கும் நிறைய மக்கள் ஆடியன்ஸ் நிறைய வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு படமே மிகப்பெரிய வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. பட் ஒருவேளை Jana Nayagan தொடர்ந்து மிகப்பெரிய ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட் ஆகி போயிடுச்சு அப்படின்னா அந்த மாதிரி 14th வரும்போது தேட்டர் டிஸ்டர்பன்ஸ் ஒன்று தான் கண்டிப்பாக நடக்கும். இதுக்கு வந்து ஓப்பனிங் ஒரு 900 தேட்டர் கொடுத்துட்டாங்கன்னா 14th பிறகு கண்டிப்பாக பாதியாக குறையும். ஏன்னா அவருக்கு SK படம் வரும்போது அது ஒரு 600-700 தேட்டர்கள் கண்டிப்பாக கொடுக்குற வாய்ப்பு இருக்கும்போது தேட்டர்ஸ் குறையும். அப்போ ஒரு தேட்டரில் 4 ஷோ போகிறது வந்து ரெண்டு ரெண்டு ஷோவாக போகிறோம். விஜய் இப்போ ஒரு ஷோ, அதாவது ஒரு தேட்டரில் விஜய் வந்து அந்த விட 2 காட்சி போச்சுன்னா அது எஸ்கேவோட 2 காட்சியும் போகும். ஸோ அப்படிகள் சில மாற்றங்கள் செய்து போகும்.
ம்.
கண்டிப்பாக ரெண்டு படமே மிகப்பெரிய வெற்றி அடையும்.
Okay sir.
விஜயுடைய ரேஞ்சு வேறு. கண்டிப்பாக நீ சொன்னது மாதிரி பார்க்குற ரசிகர்கள் மக்கள் ஐயோ தலைவா அண்ணா தயவுசெய்து போயிடாதீங்க அப்படிம்பாங்க. ஏன்னா படம் அந்த அளவுக்கு இருக்கும். எஸ்கேயும் அதே மாதிரி தான். இந்த எஸ்கேயை நீங்கள் இது வரைக்கும் பார்த்த SK வேறு. அமரல்லே ஒரு டோனை கலரை மாற்றிட்டார். இதில் நீங்கள் பாருங்கள் எஸ்கேயை பின்னி இருக்கார், பின்னி.
ஓகே சார், பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் சார். நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.